இந்த பதிவில் நம்ம என்ன மீன் பிடிக்க வந்திருக்கோம்னா, விரால் மீனுக்கு ரொம்பவும் பிடிச்ச உணவான கெண்டை மீன் தாங்க பிடிக்க வந்திருக்கோம். கெண்டை மீனில் வகைகள் நிறைய இருக்கு. அதில் நம்ம பிடிக்க போகிறது இந்த வகை கெண்டை மீன் தான். எங்கள் ஊரில் இதுக்கு மச்சவால் கெண்டைன்னு கூட ஒரு பெயர் இருக்கு. ஒவ்வொரு ஊர்லேயும் இதுக்கு விதவிதமான பெயரில் அழைக்கிறாங்க. இந்த பதிவில் நம்ம இது மச்சவால் கெண்டைன்னு கூப்பிடுவோம். சிறிய அளவில் இருக்கிற கெண்டை மீன்களை பிடிக்கிறதுக்கு நான் விசிறி வலையை தாங்க பயன்படுத்த போகிறேன். ஏன்னா அதில் தான் ரொம்பவும் சுலபமாக என்னால் பிடிக்க முடியும். இந்த தடவை நம்ம கேமராமேன் நம்ம கூட வரலைங்க. இருந்தாலும் வல்லவனுக்கு புல்லு ஆயுதம் சொல்லுற மாதிரி கிடைக்கிற எல்லா இடத்துலையும் என்னுடைய செல்போனை வச்சு தாங்க என்னால் பதிவு எடுக்க முடிஞ்சுது. நான் எடுத்த பதிவு கொஞ்சம் கோணமூணலா இருந்தா கொஞ்சம் பொறுத்துக்குங்க. அடுத்த தடவை இது மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன். சிறிய அளவுல இருக்கிற கெண்டை மீன்களை பிடிக்கிறதுக்கு நான் முன்கூட்டியே மாவையும் போட்டு முடிச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் கெண்டை மீன்களுக்கு மாவு உருண்டையை போட்ட இடத்துல சரியா ரவுண்டா விழுகிற மாதிரி நானும் விசிறி வலையை வீசிட்டேங்க. விசிறி வலையை வீசின உடனே கெண்டை மீன்கள் எவ்வளவு விழுந்திருக்குன்னு பார்க்க ரொம்பவும் வேகமா ஓட ஆரம்பிச்சிட்டேங்க. ஓடுன வேகத்துல தண்ணீர் பாட்டில மறந்துட்டேங்க. ஏன்னா நம்ம பிடிக்கிற மீன்களை இதுல தான் உயிரோட வைக்க முடியும். எடுத்துட்டு வந்த தண்ணீர் பாட்டில பாதி அளவு தண்ணீர் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அப்பதான் நம்ம பிடிச்ச மீன் குஞ்சுகள் உயிரோட இருக்கும். நம்ம பிடிக்கிற கெண்டை மீன்களை எதுக்கு உயிரோட வைக்கணும்னு தானே நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் விரால் மீனை ரொம்பவும் பெரிய தொட்டியில வளர்த்துறாருங்க. அதுக்காக தான் இந்த கெண்டை மீன்களை உயிரோட நம்ம பிடிக்கிறோம். நம்ம போட்டிருந்த விசிறி வலையில எவ்வளவு மீன்கள் விழுந்திருக்குதுன்னு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம எடுத்து பார்க்கலாம். ரொம்பவும் வேகமா இழுத்தா விசிறி வலையில இருக்கிற கெண்டை மீன்கள் கண்டிப்பா வெளியே போயிரும். அதனால நம்ம போட்டிருந்த வட்டம் ஒண்ணு சேருற வரைக்கும் நம்ம இப்படி தாங்க ரொம்பவும் பொறுமையா இழுக்கணும். ஒரு கையால என்னால விசிறி வலையை தூக்க முடியலங்க. அதனால பக்கத்துலயே ஒரு மொபைல் ஸ்டாண்ட் இருந்தது. அது வேற எதுவும் இல்ல, அந்த கருங்கல் தான். அந்த கருங்கல்ல என்னுடைய செல்போனை வச்சு நான் பதிவை எடுக்கும் போது அது என்னதான் பாக்குதான்னு கூட எனக்கு தெரியலங்க. நான் ஒரு குத்துமதிப்பா தான் அதை எடுத்தேன். நம்ம வீசின விசிறி வலையில நிறைய கெண்டை மீன்கள் இருக்கிறத என்னால பார்க்க முடியுதுங்க. அதை ரொம்பவும் பொறுமையா அதுக்கு காயப்படாம நான் எடுக்க பார்க்கணும். நான் கூட எதிர்பார்க்கலைங்க நமக்கு இந்த அளவுக்கு கெண்டை மீன்கள் விழுகுமான்னு. ஏன்னா நான் நினைச்சதை விட அதிகமாகவே நமக்கு கெண்டை மீன்கள் விழுந்துருச்சுங்க. எந்த அளவுக்கு கெண்டை மீன்கள் விழுந்திருக்குதுன்னு நீங்களே பாருங்க. ஒரே தடவை விசிறி வலையை வீசும்போது நமக்கு இவ்வளவு கெண்டை மீன்கள் விழுந்திருக்குதுங்க. தோராயமா கணக்கு போட்டா கூட நம்ம 50 மீன் குஞ்சுகளுக்கு மேலே தாங்க நம்ம பிடிச்சிருப்போம். நம்ம பிடிச்ச மீன் குஞ்சுகளை எல்லாம் ரொம்பவும் கவனமா நம்மளுடைய தண்ணீர் பாட்டில போட்டு வைக்க வேண்டியதுதாங்க. நம்ம பிடிச்ச மச்சவால் கெண்டை மீன் பார்க்கவே ரொம்பவும் அழகா இருக்குங்க. சரிங்க, இந்த பதிவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு இது போல பதிவை தவறாம பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.